கல்யாணத்துக்கு இந்த காலத்தில் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறப்ப என்னென்னமோ டவுட்டெல்லாம் வருது. அதில் ஒரு டவுட் என்னென்னு கேட்டிங்கன்னா, பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு வரும், மாப்பிள்ளை வந்து ஆண்மை உள்ளவராக இருக்காரா? ஏன்னா அது மாதிரி நிறைய பஞ்சாயத்து வருது. அப்போது அப்படி ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு பதில் நம்ம எப்படி எடுத்துக்கிறது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதை வந்து நேரடியாக கேட்க முடியாது. அவங்கள்ட்ட போய் மாப்பிள்ளை வீட்டில் போய் உங்கள் பையன் வந்து அப்படியான்னு எப்படி கேட்குறது, ஆண்மை இருக்கான்னு கேட்க முடியாது. ஆனால் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரியுமா? அதாவது பொண்களோட ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். ஆட்சி வீட்டில், உச்ச வீட்டில், குரு பார்வையில், 5ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதி, லக்னாதிபதி பார்த்துருக்கார், சேர்ந்துருக்கார். இந்த காம்பினேஷன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அவர் பிரமாதமாக இருப்பார், ஆண்மையில் ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி அந்த பொண்ணோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு 9ஆம் இடமும் 9ஆம் இடத்ததிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பாதிக்கப்படாமல் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் மட்டும்தான் பாதிச்சிருக்காங்க. அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு இந்த ஆண்மை தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் வராது. அப்போது பொண்ணு ஜாதகத்திலிருந்து எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வருவாருங்கிறதையும் எடுத்துடலாம். அதே சமயத்தில் அந்த பக்கம் மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 3ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறத பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி 3ஆம் இடத்ததிபதியோட புதன் சேர்ந்திருக்கிறார், அது பெண் வீட்டில் இருக்கார் அப்படின்னா இது தொடர்பான பிரச்சனைகள் ஃப்யூச்சரில் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வயசு போகிற காலங்களில் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போது ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரியான விஷயங்களை ஜாதக ரீதியாகவே கிளியர் பண்ணிக்கலாம்.